Captain னுக்கு இப்படி ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு மூணாவது ப்ரோமோல வந்துட்டு பயங்கரமா ஒன்று காமிச்சிருக்காங்க. பாவம் Manjari வந்துட்டு கதறி கதறி அழுகுறாங்க. பரவாயில்ல வந்துட்டு பாதியோட வந்துட்டு ஒரு 2 நாள் கூட என்ன தாக்கு பிடிக்க விட மாட்டேங்கிறீங்களாடா, ஏன்னா ஒரு 2 நாளாச்சும் Captain ஆ இருக்க விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க கதறி அழுகுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு போன டைம் எப்படி நம்ம அருணுக்கு எப்படி கொடுத்திருந்தாங்க, அந்த ஒரு கேப்பு கொடுத்து அந்த கேப்ல வந்துட்டு 3 ஸ்ட்ரிக் இருக்கும். அந்த 3 ஸ்ட்ரிக்கை ரிமூவ் பண்ணிட்டா அவங்க Captain பதவி வந்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அண்ட் இப்ப அந்த மாதிரி வந்துட்டு வேற டிஃப்ரெண்டா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க அப்போதைக்கு என்ன 5 கொடுத்துருந்தாங்க, இப்ப 3 கொடுக்குறாங்க. 3 கொடுத்தா அது என்னன்னா பேட்ச், ஓகேங்களா? 3 பேட்ச் இருக்கும். அந்த 3 பேட்ச் எடுத்துட்டா நீங்க வந்துட்டு அவங்க Captain பதவி வந்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அண்ட் இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலா பாக்குறதுக்கு நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு 20 பேர் தான் பாக்குறீங்க, அந்த ஒரு 20 பேர் வந்துட்டு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். அதுக்காண்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருந்தேன். என்ன பாத்தீங்கன்னா ஒரு என்னன்னா மேக்ஸிமம் வந்துட்டு பாத்தீங்கன்னாவே Manjari வந்துட்டு ஃபுல் டார்கெட் பண்றாங்க. நம்ம அருணா இருக்கட்டும், நம்ம பாய்ஸ் டீம்ல இருந்து ஃபுல்லா டார்கெட் பண்றாங்க. நம்ம ஏன்னா அவங்க வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால மேபி வந்துட்டு அவங்க வந்து டார்கெட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நம்புறேன். மேபி வந்துட்டு அதனாலதான் டார்கெட் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari ஒரு இடத்துல பேசியிருக்காங்க. என்ன வந்துட்டு நிறைய பேர் டார்கெட் பண்றாங்க, அதுவும் இல்லாம கேர்ள்ஸ் டீமை விட பாய்ஸ் டீம் தான் என்ன ரொம்ப ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari ஒவ்வொரு இடத்துல சொல்றதை பார்க்க முடிஞ்சு. அந்த Manjari சொன்னது வந்துட்டு இப்ப அது வந்துட்டு நடக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச் எடுக்கிறாரு. என்ன பேட்ச்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிரீன் கலர்ல இருக்கும். 3 கலரு, மூணுமே கிரீன் கலரா இருக்கும். அந்த மூணுமே கிரீன் கலர் அந்த ட்ரெஸ்ல மாட்டிருக்கும். அந்த ட்ரெஸ்ல இருந்து எடுக்கிறது தான் அந்த ஒரு பேட்சோட இது, ஓகேங்களா? எடுத்துட்டா மூணுமே எடுத்துட்டா அடுத்து வந்துட்டு Captain வந்துட்டு விலகப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. முத்துக்குமார் வந்துட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாப்ல. ஆனா முத்துக்குமார் எடுத்த பாயிண்ட் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. பட் சாச்சனாவும் ஒரு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அண்ட் அது வந்துட்டு ரொம்ப கேவலமா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்க வந்துட்டு பதவி வந்துட்டு மூணாவது யாரு எடுத்தாங்க என்னன்னு தெரியல, எடுத்தாங்களா இருக்குதா அப்படிங்கிறது நம்ம லைவ்ல வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்றேன். அண்ட் அந்த ஒரு 3 பேட்ச் எடுத்துட்டாங்கன்னு தான் எனக்கு மேபி தோணுது. லாஸ்ட்ல வந்து அவங்க கதறி கதறி அழுகுறதை வந்துட்டு நம்ம பாத்ரூம்ல வந்துட்டு கதறி கதறி அழுகுறதை வந்துட்டு நம்ம பார்க்க முடிஞ்சு அந்த ப்ரோமோல. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம அருணை வச்சு வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்து சொல்றாரு, அருண் வந்துட்டு நீங்க மார்க் பண்றீங்க, மார்க் பண்றீங்க, எப்ப பாரு அருண் நீங்க மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையா இருக்கட்டும், செகண்ட் ப்ரோமோலையா இருக்கட்டும், நேத்து வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்துட்டு நேத்து என்ன கான்செப்ட் இருந்துச்சுன்னா அந்த ஒரு டாஸ்க் கொடுக்குறது, முத்துக்குமாருக்கு டாஸ்க் கொடுக்குறதுல அங்க அருணுக்கும் நம்ம மஞ்சரிக்கு பயங்கரமான ஒரு ஃபைட் வந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா நம்ம ரெண்டாவது ப்ரோமோல வந்துட்டு பயங்கரமான அருணுக்கும் நம்ம மஞ்சரிக்கு செம்ம ஃபைட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அருணுக்கும் கேர்ள்ஸுக்கும் எல்லாத்துக்குமே செம்மையான ஃபைட் இருந்துச்சு. அண்ட் இதை வச்சு வந்துட்டு நம்ம அருண் வந்துட்டு Manjari வந்துட்டு இவங்க டார்கெட் பண்றாங்க. நம்ம முத்துக்குமார் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவனை வந்துட்டு மார்க் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு அவனை வச்சு மார்க் பண்ணிட்டு அது இதுதான் மார்க்கிங் அப்படிங்கிற மாதிரி, இதுதான் நீங்க பண்றீங்க, இதுதான் மார்க்கிங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்க அவனே வந்துட்டு குத்தி காமிச்சு அவனுக்கே ஒரு மார்க்கிங் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அருண் வந்துட்டு அதனால நான் இந்த பேட்ச் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம அருண் முத்துக்குமார் வந்துட்டு ஒரு பேட்சை வந்துட்டு எடுக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்துட்டு சாச்சனாவும் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து இருந்துச்சு. எப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலன்னா ராணு வந்துட்டு வீட்டை விட்டு தாண்டுவாப்ல. எப்படின்னா ஒரு போட்டிருக்கோம். அந்த ஒரு பெட்ரூம்ல இருந்து அந்த ஒரு வளைவா இருக்கும்ல, அந்த இதுல இருந்து தாண்டாப்ல, தாண்டிட்டு ரூல் பிரேக் பண்றாப்ல. அதுக்கு வந்து Manjari கேக்குறாங்க. Manjari கேட்டு பயங்கரமான சண்டை வருது. ராணுவுக்கும் நம்ம Manjari பயங்கரமான சண்டை வருது. அதுல வந்து விஜய் விஷால வந்து இழுத்து விட்டு நம்ம ராணுவுக்கும் Manjari அண்ட் விஜய் விஷால் 3 பேருக்கும் பயங்கரமான முட்டிக்கிச்சுன்னு தான் சொல்லணும். அண்ட் அந்த முட்டிக்கிட்டதுல Sachana வந்துட்டு இந்த ஒரு கான்செப்ட் எடுக்கிறாங்க. Sachana வந்துட்டு இந்த ராணுவ வந்துட்டு அது வந்துட்டு பர்சனல் மேட்டரா நீங்க எடுத்துக்கிட்டு அவனை வந்துட்டு டார்கெட் பண்றீங்க, பர்சனல் மேட்டரா எடுத்துக்கிட்டு அவனை வந்துட்டு ரொம்ப டார்கெட் பண்ணீங்க, அது வந்துட்டு எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் எகிரி குச்சது வந்துட்டு நீங்க கேர்ள்ஸ் டீம்லாம் வந்துட்டு அங்கேயே தான் எல்லாருமே இருந்தாங்க, நீங்க ஏன்னா அவனை டார்கெட் பண்ணுங்கிறக்காண்டி தான் நீங்க அவனை கேட்டு அந்த மாதிரி டார்கெட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம யாருன்னா நம்ம Sachana வந்துட்டு சொல்றாங்க. இது எனக்கு சுத்தமா வந்துட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ரூல் பிரேக் பண்ணா Captain ஆனவங்க கேட்க தான் செய்வாங்க. இது கேட்டா பர்சனல் அட்டாக், பர்சனலா பண்றீங்களா, பர்சனலா பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இது என்ன நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது Sachana வந்துட்டு இருக்கணுமா இருக்க வேணாமா அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும் மக்களே. ஏன்னா வந்துட்டு அது பண்றதுலாம் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. டேடி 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 ஒரு 5 star daddy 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 please daddy 5 star கொடுங்க டேடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொஞ்சி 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 அதை வந்துட்டு கொண்டுட்டே போயிட்டு இருக்காங்களே வச்சு அதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அதோட ஆக்டிவிட்டியும் சரி, அதோட ஒரு சிலுமிச வேலை எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் வந்துட்டு பார்க்கும்போது மக்களுக்கே செம்ம இரிட்டேட்டிங் ஆகுது. அதுக்கு அது ஒரு கண்டென்ட்டும் கொடுக்க மாட்டேங்குது, ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்குது. கேட்டா வந்துட்டு ஏதாச்சும் ஒரு இதுல மூக்கணும் வச்சு அதுல மொக்கம் வாங்கிட்டு போயிருது. இதான் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத லைவ் வந்ததுக்கப்புறம் நான் ஃபுல் டீட்டெயில் அப்லோட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.